மூவேந்தர் மருதம் முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக சுதந்திர போராட்ட வீரர் சுந்தரலிங்கம் தேவேந்திரனாரின் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு மூவேந்தர் மருதம் முன்னேற்றக் கழகத்தினர் பேரணியாக சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
மூவேந்தர் மருத முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் சுந்தரலிங்க தேவேந்திரனாரின் இருநூற்று ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு கோவில்பட்டி எட்டயாபுரம் சாலையில் அமைந்துள்ள மாவீரன் சுந்தரலிங்கனார் முழு உருவ சிலைக்கு மூவேந்தர் மருத முன்னேற்ற கழக நிறுவன தலைவர் அன்புராஜ் தேவேந்திரனார் தலைமையில் பேரணியாக சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி தேவேந்திர குல வேளாளர்களை எஸ் சி பட்டியலில் இருந்து வெளியேற்றிட வலியுறுத்தி மூவேந்தர் மருத முன்னேற்ற கழகத்தினர் கோஷங்களை எழுப்பினர். இதில் மாநில பொறுப்பாளர் பொன்னுசாமி முன்னிலை வகித்தார். இளைஞரணி தலைவர் பிரகாஷ் தேவேந்திரனார், மாவட்ட செயலாளர் பேச்சுமுத்து, தென்மண்டல மகளிரணி செயலாளர் சுப்புலட்சுமி, வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் முத்துக்குமார், மாவட்ட இளைஞரணி செயலாளர் பால்துரை, கிழக்கு மேற்கு ஒன்றிய செயலாளர்கள் கோகுல், செல்லதுரை, நகர செயலாளர் ஆகாஷ், ஒன்றிய துணை செயலாளர் ராக்கையா, மாவட்ட மகளிரணி செயலாளர் அன்னலட்சுமி, ஒன்றிய மகளிரணி செயலாளர் முத்துலட்சுமி, மாவட்ட மகளிரணி துணை செயலாளர் மணி, விளாத்திக்குளம் ஒன்றிய செயலாளர் செல்வம், ஒன்றிய இளைஞரணியினர் சதீஷ், ஆகாஷ், மதன், ஒன்றிய மகளிரணி துணை செயலாளர் கலா ஸ்டெல்லா, ஒன்றிய விவசாய அணி செயலாளர் சண்முகையா, ஒன்றிய வர்த்தக அணி செயலாளர் ஊர்காவலன், தென்காசி மாவட்ட இளைஞரணி செயலாளர் சரவணகுமார் உட்பட தேவேந்திர குல மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தளபதி தேவேந்திர வீர சுந்தரலிங்க தேவேந்திரனார் அவர்களின் சுந்தரலிங்க தேவேந்திரனார் அவர்களின் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது சமயம் எங்களது விழாவிற்கு வருகை தந்து கொண்டிருக்கும் தேவேந்திர சொன்ன மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். படுகிறது. அதைத் தொடர்ந்து கோவில்பட்டி வட்டாரம் தெற்கு திட்டக்குளம் தேவேந்திர சமூகத்தை சார்ந்த வின்னர் குரூப்ஸ் அவர்கள் தலைமையில் மாலை அணிவித்து சந்தனப்பிரியா அவர்களுக்கு எங்களது சுந்தரலிங்க தேவேந்திரனார் சுற்றுலா வாடகை ஓட்டுநர் மற்றும் உரிமையாளர் நலச்சங்கம் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாண்டிய வம்சத்தோட வெற்றி போர் முரசு
நமது
தீயணைப்பு மீட்புத்துறை சார்பில் தீ தொண்டு வார விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து பழைய பேருந்து நிலையம் சென்று மீண்டும் செங்கல்பட்டு தீயணைப்பு நிலையம் வரை ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கான மோட்டார் சைக்கிள் மற்றும் மிதிவண்டி விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் பள்ளி மாணவ மாணவிகள், தீயணைப்பு வீரர்கள் தீயினால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து மிதிவண்டியில் பதாகைகளை ஏந்தி பேரணியாக சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இதில் கலந்து கொண்ட பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தீயணைப்புத்துறை சார்பில் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் துணை இயக்குநர் விஜயகுமார், மாவட்ட அலுவலர் லட்சுமி நாராயணன், உதவி மாவட்ட அலுவலர் செந்தில்குமரன், செங்கல்பட்டு மாவட்ட அனைத்து நிலைய அலுவலர், பணியாளர், பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
துறை தீ தொண்டு வாரம் சார்பாக பேரணியை துவக்கி வை தொடங்கி வைப்பார். நன்றி ஐயா. தத்தாத்திரேயன், யஷ்வந்த்.
கோவில்பட்டி செண்பகவல்லி அம்மன் திருக்கோவிலில் தெப்ப திருவிழா வான வேடிக்கையுடன் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருள் தரும் செண்பகவல்லி அம்மன் உடனுரை ஸ்ரீ பூவனநாத சுவாமி திருக்கோவிலில் பங்குனி திருவிழா இம்மாதம் ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினமும் ஒவ்வொரு மண்டகப்படிதாரர்கள் சார்பில் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகளும் திருவீதி உலாவும் நடைபெற்றன. ஒன்பதாம் திருநாளான ஞாயிற்றுக்கிழமை தேர் திருவிழா, பத்தாவது திருநாளான திங்கட்கிழமை தீர்த்தவாரி தீபாராதனையும் நடைபெற்றது. பதினோராவது திருநாளான செவ்வாய்க்கிழமை தெப்பத் திருவிழா நடைபெற்றது. இதையொட்டி கோவில் நடை அதிகாலை ஐந்து மணிக்கு திறக்கப்பட்டது. தொடர்ந்து திருவனந்தல் மற்றும் திருப்பள்ளி எழுச்சி பூஜை நடைபெற்றது. பின்னர் சுவாமி அம்பாள் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து கோவில் மண்டபத்தில் காலை பத்து மணிக்கு யாகசாலை பூஜை நடைபெற்றது. மாலை ஐந்து மணிக்கு ரிஷப வாகனத்தில் சுவாமியும் அம்பாளும் கோவிலில் இருந்து புறப்பட்டு பிரதான சாலையில் உள்ள அடைக்கலம் காத்தான் மண்டபம் வந்தடைந்தனர். அங்கு சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் சுவாமி அம்பாள் திருவீதி உலா நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து தெப்ப குளத்திற்கு வந்தடைந்தது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் சாமியும் அம்பாலும் தெப்பத்தில் சுமார் இரவு ஒன்பது பதினைந்து மணிக்கு எழுந்தருளி தெப்பத்தை ஒன்பது முறை சுற்றி வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கோவில்பட்டி காவல் துணை கண்காணிப்பாளர் ஜெகநாதன் தலைமையில் சுமார் நூற்று ஐம்பது பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் சார்பில் தீ தொண்டு நாள் வார விழா சிறப்பாக நடைபெற்றது.
தீ தொண்டு நாள் வார விழாவை முன்னிட்டு கோவில்பட்டி தீயணைப்பு நிலையம் சார்பில் தீயணைப்பு நிலைய அலுவலர் ராஜேந்திரன் தலைமையில் வீடுகள், பொதுமக்கள் கூடும் இடம், வணிக வளாகம் உள்ளிட்ட பகுதிகளில் ஏற்படும் தீ தடுப்பு பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி கோவில்பட்டி சுபாநகரில் அமைந்துள்ள முன்னாள் ராணுவ வீரர்கள் கேண்டீன் வளாகத்தில் நடைபெற்றது. தீ தடுப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களை அடுப்பின் அருகில் வைக்கக்கூடாது, சமையல் செய்யும் இடத்தின் அருகில் குழந்தைகளை விளையாட அனுமதிக்க கூடாது, சமையல் முடிந்தவுடன் அடுப்பை முழுவதும் அணைத்துவிட வேண்டும், கேஸை பயன்படுத்தி சமைத்து முடித்ததும் பின்னர் பர்னர் மற்றும் சிலிண்டர் வால்வுகளை முழுவதுமாக மூடிவிட வேண்டும், தீ விபத்து ஏற்பட்டால் தீ விபத்து ஏற்பட்ட இடத்தில் மின்சாரத்தை துண்டிக்க வேண்டும், தொழில் கூடங்களில் தீயை ஆரம்ப நிலையில் அணைக்க தீத்தடுப்பு சாதனங்களை உபயோகிக்க வேண்டும், தொழில் கூடம் மற்றும் பணி செய்யும் இடங்களில் பாதுகாப்பு சாதனங்களை அணிய வேண்டும் உள்ளிட்ட பாதுகாப்பு குறிப்புகள் குறித்து பொதுமக்களுக்கு விரிவாக எடுத்துக் கூறப்பட்டது. வீடுகளில், அலுவலகங்களில் தீ விபத்து ஏற்பட்டால் இந்த விபத்தில் இருந்து நம்மை எவ்வாறு பாதுகாப்பது என்பது குறித்த தீ தடுப்பு ஒத்திகையும் பொதுமக்கள் முன்னிலையில் நடத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் முன்னாள் ராணுவ வீரர்கள், கேண்டீன் உதவி மேலாளர் கேப்டன் கிருஷ்ணன், அங்கு பணிபுரியும் முன்னாள் ராணுவ வீரர்கள், பொதுமக்கள் உடனிருந்தனர்.
இப்ப தீயை வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி தீ வந்து மூன்று காரணிகள் இருந்தா தான் மெட்டல் ஃபயர்னு கேட்டீங்கன்னா பெரும்பாலும் லேபரேட்டரிஸ்ல ஏற்படக்கூடியது. இந்த அலுமினியம், பொட்டாசியம், மேக்னீசியம் அந்த மாதிரியான ஒரு லேப்ல ஏற்படக்கூடிய அது தீ விபத்து. அப்படியே அடிங்க பார்ப்போம், அது மேல அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான். நல்லா அடிங்க, அது மேல பயப்பட வேண்டாம். கரெக்டாக அதை பார்த்து நீங்க அடிச்சீங்கன்னா அது அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. அந்த ஸ்பீடு தான், அந்த ஸ்பீடை கட் பண்ணீங்கனாலே உங்களுக்கு ஆட்டோ.
சித்திரை முழுநிலவு வன்னியர் சங்க பெருவிழா மாநாட்டிற்கு பந்தக்கால் நடும் விழா சிறப்பாக நடைபெற்றது.
பாமக மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் சித்திரை முழு நிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு மாமல்லபுரத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு வரை தொடர்ச்சியாக நடைபெற்று வந்தது. கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு மாமல்லபுரத்தில் கடைசியாக நடைபெற்ற சித்திரை பெருவிழாவை அடுத்து அந்த விழா தொல்லியல் துறை தடை உத்தரவால் கடந்த பனிரெண்டு வருடங்களாக மாமல்லபுரத்தில் நடத்தப்படவில்லை. இந்த நிலையில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்தும் வகையிலும் தங்கள் பலத்தை நிரூபிக்கும் வகையில் லட்சக்கணக்கில் பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தினர் கூடும் வகையில் மீண்டும் சித்திரை முழுநிலவு பெருவிழாவை நடத்த பாட்டாளி மக்கள் கட்சி முடிவு செய்துள்ளது. மாமல்லபுரம் அருகே கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள திருவிடந்தையில் சித்திரை முழுநிலவு பெருவிழா மாநாடு நடத்துவதற்காக ஐம்பது ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த இடத்தில் மாநாட்டிற்கான பிரம்மாண்ட மேடை அமைப்பதற்கான பந்தக்கால் நாட்டு விழா இந்து ஆகம முறைப்படி நடைபெற்றது. பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கலந்து கொண்டு பந்தக்கால் நாட்டினார். முன்னதாக திருமண வீடுகளில் நடப்பது போல மேலத்தாளம் முழங்க பந்தக்காலுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து திருமண வீடுகளில் பந்தக்காலுக்கு செய்யும் நடைமுறைகளை பின்பற்றி பந்தக்கால் நாட்டப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை காண பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தினர் பல்வேறு இடங்களிலிருந்து வந்திருந்ததை காண முடிந்தது.
உளுந்தூர்பேட்டை அருகே நெடுமானூர் கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கிளை கழகம் திறப்பு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள நெடுமனூர் கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கிளைக்கழகம் திறப்பு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நரிப்பாளையம், பெரிய குறுக்கை, கூவாடு மற்றும் நெடுமனூர் ஊராட்சியிலும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நெடுமனூர் கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி தியாகு செல்வம் ஏற்பாட்டில் கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் திருக்கோவிலூர் பரணி பாலாஜி பெயர் பலகை திறந்து கொடியேற்றினார். பின்பு அங்கு கலந்து கொண்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு புடவை, குடம், மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் போன்ற நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து பேசிய அவர், தமிழக வெற்றிக் கழகம் தமிழக மக்களுடன் தான் கூட்டணி என்றும் எந்த கட்சி கூட்டணி அமைத்தாலும் பயம் இல்லை என்றும் கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றிக் கழகம் பெரும்பான்மையாக வாக்குகள் பெற்று ஆட்சி அமைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்ட இணை செயலாளர் மோகன் மற்றும் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் இவர்களை நெடுமனூர் கிளைக்கழக தோழர்கள் வரவேற்றனர்.
உங்கள் அனைவரும் நமது புரட்சியாளர், நமக்கெல்லாம் சட்டத்தை வகுத்து கொடுத்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாள் பிறந்தநாள் விழா விழாவும் மற்றும் கொடியினை ஏற்றி நமது கழகத்தை கௌரவிக்கப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாள் அன்று இந்த விழா நடைபெறுவது ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். தமிழ்நாடு முழுக்க தமிழக வெற்றி கழகம் தனி மெஜாரிட்டியோடு ஆட்சி அமைக்கும்.
அந்த சி மாபெரும் சகாப்தம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்று.
திண்டிவனம் அடுத்த கொல்லார் கிராமத்தில் கோடை வெயிலை தணிக்கும் பொருட்டு தண்ணீர் பந்தலை முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் திறந்து வைத்தார்.
விழுப்புரம் வடக்கு மாவட்டம் திண்டிவனம் அடுத்த மயிலம் ஒன்றியம் கொள்ளார் கிராமத்தில் கோடை வெயிலை தணிக்கும் பொருட்டு ஒன்றிய குழு உறுப்பினர் உமா ஞானசேகர் ஏற்பாட்டில் தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஒன்றிய குழு தலைவர் யோகேஸ்வரி மணிமாறன் தலைமை தாங்கினார். கிளை செயலாளர் ராமமுனியாண்டி அனைவரையும் வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக விழுப்புரம் திமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான செஞ்சி மஸ்தான் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், இளநீர், தர்பூசணி, வெள்ளரிக்காய், வாழைப்பழம் உள்ளிட்டவற்றை வழங்கினார். இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் மாசிலாமணி, மயிலம் வடக்கு ஒன்றிய செயலாளர் மணிமாறன், திண்டிவனம் நகர செயலாளர் கண்ணன், மாவட்ட பிரதிநிதி ஞானசேகர், இளைஞரணி அமைப்பாளர் ராஜா, தகவல் தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பாளர் அன்பு சேகர், ஒன்றிய பிரதிநிதி தெய்வ கண்ணன், காந்தி, ரவி, தீவனூர் சேகர், கிளை செயலாளர்கள் வீராசாமி, பாஸ்கர், பிரபு, கோபால், ரமேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
திண்டிவனம் ராஜகுலக்கரையில் எழுந்தருளி உள்ள ஆஞ்சநேயர் கோவிலில் ஆன்மீக சொற்பொழிவு நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ராஜாங்குளக்கரையில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆஞ்சநேய மூர்த்தியின் எண்பத்தி ஓராவது ஆண்டு லட்சதீப பெருவிழாவில் திண்டிவனம் பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் ராஜயோக தியான நிலையம் சார்பாக பிரம்மகுமாரி பொறுப்பு சகோதரி ருக்மணி ஆன்மீக சொற்பொழிவு நடைபெற்றது. இந்த சொற்பொழிவில் தன்னை ஒரு அழியாத ஜோதி சொரூபமான இரு புருவங்களுக்கு மத்தியில் ஜொலிக்கக்கூடிய ஆத்மா என்றும் பரமாத்மா சிவ தந்தையை நினைவு செய்வதே ராஜயோகம் தியானம் என்றும் கூறினார்.
அப்படின்னு நினைச்சாங்க. அந்த உண்மையான ராம் தான் சிவா என்றாலே ஒளி புள்ளியாக இருக்கக்கூடியவர், நிராகாரமானவர், அதாவது ஜோதி பிந்து சொரூபமானவர். அவர் ஆதியும் அந்தமும் இல்லாதவர், எப்பொழுதும் ஒரே நிலை இருக்கக்கூடியவர். அதனால்தான் அன்பே சிவம், சத்தியம் சிவம் சுந்தரம் என்று சொல்லக்கூடிய நம்முடைய உண்மையான உயர்ந்த தந்தை பரம்பிதா பரமா.
என்ன அர்த்தம்? ஒன்று அப்பாவுடைய தம்பியாக இருக்கணும், இல்லை அம்மாவுடைய தங்கச்சி புருஷனாக இருக்கணும். இதான் உறவுமுறை இருக்கு இல்லையா? அப்போ நான் இறைவனை பார்த்து நான் அப்பனே ஐயனேன்னு சொல்கிறேன்னா எனக்கு கண்டிப்பாக அவர் சொத்து கொடுத்துருக்காரு. என்ன சொத்து கொடுத்துருக்காருன்னா சக்திகள், குணங்கள், செல்வம், அது இல்லாமல் ஸ்தூலமான சொத்தும்.